அனைவருக்கும் வணக்கம். யான் எமது சத்குருநாதர் சீரடி சாய் பகவானை வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகிறேன். பகவானின் குழந்தைகளாகிய உங்கள் யாவருடைய ஆத்ம உள்ளங்களை லிங்கங்களாக பாவித்து வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகிறேன். எமது ஷீரடி அன்னையின் பாத கமலத்தில் சாட்சியாக வச்சிருக்கும் உங்கள் சாயீஸ்வரி அன்னை சூட்சமத்திலே அறிவுறுத்துகின்ற அறிவுரைகளையும் அருள்மொழிகளையும் இன்னும் பல்வேறு விதமான தனக்கும் தன்னுடைய பக்தர்களுக்கும் இடையான தான் அனுகிரகம் செய்த அற்புத அனுபவங்களையும் பல்வேறு வகையில் எளிய வார்த்தைகள் மூலமாக அவர் அழகாக உணர்த்தி கொண்டே இருக்கின்றார். ஆகவே இங்கே அவற்றை உங்களுக்காக பகிரச் சொல்லியும் பகவானுடைய நேரடி கண்காணிப்பில் இதனை பகவான் உணர்த்துவதாகவே நீங்கள் நினைத்து கொண்டு பாவித்து இதனை கேட்டு பின்பற்றி வாருங்கள். பகவான் கூறுகின்றார், எனது அன்பு குழந்தைகளே, வாழ்க்கையில் நீங்கள் அனைவரும் செய்த ஒரு சில தவறுகள் உங்களுக்கு வழிகளை கொடுத்திருக்கலாம். ஆனால் அந்த தவறுகளிலிருந்து நீங்கள் அனைவரும் கற்றுக்கொண்ட அனுபவங்களை மனதில் கொண்டு மீண்டும் இது போன்ற ஒரு தவறை எந்த சூழ்நிலையிலும் செய்யாமல் இருப்பீராக எமது குழந்தைகளே. எமது குழந்தைகளே, நீங்கள் வாழ்க்கையில் எல்லாவற்றிற்கும் உணர்ச்சி வசப்படுதல், அழுதல் ஆகியவைகளால் உங்களுக்கு எந்த வகையிலும் அது உதவி செய்யாது. நீங்கள் வாழ்க்கையில் இவற்றை கடந்து எவ்வாறு முன்னோக்கி செல்வது என்பதை குறித்து நீங்கள் அனைவரும் ஒரு கணம் சிந்தித்து செயல்பட வேண்டும் எமது குழந்தைகளை. அதற்காக தேவையில்லாத வழியில் செயல்பட நினைக்காதீர். குறுக்கு புத்தி சுயநலமானது விரைவில் துன்பத்தை கொடுக்கக்கூடியது. எமது குழந்தைகளே, குறுக்கு புத்தி இல்லாமலும் கள்ளம் கபடமற்ற நிலையிலும் முட்டாள்தனம் இல்லாமலும் இருக்க முயல்வீராக எமது குழந்தைகளை. நீங்கள் அனைவரும் புத்திசாலியாகவும் கள்ளம் கபடமற்றவராக மனித தன்மையுடன் மனித நேயத்துடன் கூடிய கூர்மையான விவேகத்தோடு வைராக்கியத்தோடு விழிப்புணர்வோடு புத்தி கூர்மையோடு இருக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆவல். ஆகவே என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து நீங்கள் அனைவரும் செயல்படுங்கள். நிச்சயம் எல்லா தடைகளையும் அகற்றி உங்களுடைய அனைத்து செயல்பாடுகளுக்கும் உரிய தீர்வை வழங்க யான் தயாராக இருக்கின்றேன். எமது குழந்தைகளை, இன்றும் யான் முனைப்பாக வீரியத்தோடு உங்களுக்காகவே பணிபுரிய சேவகனாக உங்கள் முன் உங்களுக்குள்ளே இருந்து கொண்டு உங்களோடு இரண்டர கலந்து வியாபித்து உங்களுடைய ஒவ்வொரு நிமிடங்களையும் யான் கண்காணித்துக் கொண்டிருக்கின்றேன். ஆகவே எம் குழந்தைகளாகிய நீங்கள் அனைவரும் எம் சமூகத்தில் வந்துவிட்டீர்கள். யான் எவரையும் வெறுங்கையுடன் திருப்பி அனுப்ப மாட்டேன். நீங்கள் வந்தவர்கள் வந்தவர்கள்தான். நான் உங்களுக்கெல்லாம் சில சோதனைகளை கொடுத்தாலும் அதனை தாங்கிக் கொள்கின்ற தைரியத்தையும் மனப்பக்குவத்தையும் கொடுத்து அதன் மூலமாகவே ஒரு அகத்தெளிவையும் புற வளர்ச்சிக்கான உத்வேகத்தையும் வீரியத்தையும் யான் கொடுப்பேன். என்னுடைய ஒவ்வொரு சோதனை நிகழ்விலும் உம்மையெல்லாம் மாற்றி புடம்போட்டு மிகச்சிறந்த ஒரு வைராகியம் உள்ள வீரியம் உள்ள மீண்டும் ஒரு சறுக்களை சந்திக்காத வண்ணம் உங்களை உயிர்ப்பித்து உயிர்த்தெழச் செய்யக்கூடிய உன்னதமான ஒரு உணர்வை தந்து அந்த சோதனை மூலம் நீங்கள் அதனை பெற்று இன்னும் பல மடங்கு முனைப்போடு உழைத்து உங்களுடைய இக வாழ்வில் இயக்க முறைகளில் நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் எம்முடைய ஒவ்வொரு சோதனையுடைய தன்மைகளும் ஆகும். ஆகவே யான் குறிப்பிடுவது என்னவென்றால், யான் வழங்குகின்ற ஐஸ்வர்ய பலமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வெற்றி வாய்ப்புகளாக இருந்தாலும் சரி, இல்லை தாழ்வான நிலைக்கு நீங்கள் சென்றாலும் சரி, அனைத்துமே உங்களை புடம் போடுவதற்காகத்தான். நீங்கள் எம்முடைய குழந்தைகளாகிய அனைவரும் பலர் போற்றும் வியக்கத்தகுந்த ஒரு குழந்தைகளாக இருக்க வேண்டும் என்கின்ற பேர் ஆவலால் யான் இவ்வாறாக செய்கின்றேன். எம் குழந்தைகள் சோடை போனவர்கள் அல்ல. மற்றவர்களை விட ஒரு படி நீங்கள் வியப்புக்கு ஆளாக்க வேண்டும். உங்களை பார்த்து முன் உதாரணமாக மற்றவர்கள் எடுத்துக்கொண்டு உங்களுடைய வாழ்வில் இயக்க முறைகளை பார்த்து அவர்கள் உங்களை எடுத்துக்காட்டாக வைத்து அவர்கள் வாழ வேண்டும்.
என்பதற்காகத்தான் பல்வேறு வழிமுறைகளை சூக்ஷமமாக உரைத்து கொண்டு அதனை பின்பற்றி நீங்கள் நல்வழி நடக்க வேண்டும் என்பது என்னுடைய தீராத ஆவல். ஆகவே எமது குழந்தைகளை, ஒன்றை நான் குறிப்பிட்டே ஆக வேண்டும். அது என்னவென்றால், இங்கு எதுவுமே நிரந்தரம் அல்ல. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் எமது குழந்தைகளை. கஷ்டங்களோ சந்தோஷங்களோ எல்லாம் ஒரு நாள் எந்த வழியாக வந்ததோ அதே வழியில் திரும்பத்தான் செய்யும் எமது குழந்தைகளை. உங்களை எதிர்மறையாக்கும் எந்த ஒரு நிகழ்வுக்கும் நேர்மறையாய் மட்டுமே உங்களை வெளிப்படுத்துவீராக. நான் உங்களுக்கு துணையாக உங்களுக்குள்ளேயே இருக்கின்றேன். உங்களை சூழ்ந்துள்ள ஏமாற்றம், துரோகம், வஞ்சகம், ஏழ்மை இன்னும் பல துயரங்களும் யான் கொடுக்கிறேன். நீங்கள் அதை உங்களுக்குள்ளே அதை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் உங்களை சுற்றியுள்ள ஏமாற்றத்தையும் துரோகத்தையும் வஞ்சகத்தையும் ஏழ்மையும் இன்னும் பல துயரங்களையும் நீங்க வேண்டி எம்மிடம் போராடி அழுது புலம்புகின்றீர்கள். யான் கொடுத்தது போல உங்களுடைய விழிப்புணர்வின்மையால் உங்களுக்கு நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களுக்கும் நீங்கள் ஒரு வகையில் காரணமாக இருக்கின்றீர்கள். தவறாக நினைத்து ஏற்றுக்கொள்ள வேண்டாம். ஏனென்றால் நீங்கள் உங்களுக்கு நடக்கக்கூடிய சில விஷயங்கள் கர்ம வினைகளாலும் உங்களுடைய விழிப்புணர்வு இன்மையால் மட்டுமே நடந்திருக்க வாய்ப்பு இருக்கின்றது. ஆகவே உங்களுடைய செயல்பாடுகளில் நீங்கள் மிகுந்த எச்சரிக்கையோடும் விழிப்புணர்வோடும் நடந்து கொள்வீராக. உங்கள் மனதில் இருப்பதை யான் அறிவேன் எமது குழந்தைகளை. உங்களை சூழ்ந்துள்ள துயரங்களிலிருந்து தப்புவிக்கவே யான் முயல்கின்றேன். நீங்கள் நினைக்கிறீர்கள் யான் எவ்வாறாக இந்த துயரங்களிலிருந்து மீண்டு வருவேன் என்கின்ற அந்த பேர் ஆதங்கத்தில் கதறி உங்களுக்குள்ளே நீங்கள் அமைதியாக விடுகின்றீர்கள். ஆகவே எதற்கும் கவலைப்படாமல் அமைதியாக இருங்கள். யான் அனைத்தையும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன்.
உங்களை அனைவரும் அவமானப்படுத்துவது போலவும் கைவிட்டது போலவும் எல்லோரும் இருந்தும் யாரும் இல்லாத அனாதை போல நீங்கள் அனைவரும் உணர்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். குழந்தைகளை, அனைத்தையும் நான் அறிவேன். உங்களது மனம் எதிரே தெரிகிற சங்கடங்களை நினைத்து நம்பிக்கை இழக்கிற காலகட்டத்தில் நான் அந்த கணத்தில் வருவேன். நீங்கள் எவ்வாறு நம்பிக்கை இழக்காமல் என்னையே சார்ந்து இருக்கும்பொழுது யான் உங்களுக்குள் உட்புகுந்து உங்களுக்கு வேண்டிய சில விஷயங்களை உங்களை அறியாமலேயே நான் உணர்த்தி உங்களை செயல்புரிய வைப்பேன். ஆகவே உங்கள் கர்ம வினைகளின்படி சில விஷயங்கள் உங்களுக்கு சோதனையான தன்மையை கொடுத்து கொண்டே இருக்கும். ஆனால் உங்களுடைய கர்ம வினைகளை அழித்து அதனை உங்களுக்கு சாதனை காலமாக மாற்றத்தான் நான் போராடி கொண்டிருக்கிறேன். எமது குழந்தைகளை, இன்னும் சிறிது காலத்திற்கு சகித்துக் கொள்வீராக. எமது குழந்தைகளை, உங்கள் நம்பிக்கையை ஒன்று திரட்டி உங்கள் துயரங்களை கண்டு அஞ்சாமல் போராடுவீராக. எமது குழந்தைகளை, இறை நாமத்தை உச்சரித்து கொண்டே அமைதியாக நம்பிக்கையோடு பொறுமையாக இருப்பீராக. எமது குழந்தைகளே, இது திடமான சிந்தனையோடு இருக்க வேண்டிய காலகட்டம் இது. உங்களுடைய கர்ம வினைகளின்படி நான் அந்த தாக்கத்தை குறைத்து உங்களுக்குள் எந்த ஒரு கஷ்டங்களும் வராமல் நான் காப்பாற்றுவதற்காகவே போராடி இங்கே விளைந்து கொண்டிருக்கின்றேன். உங்களுடைய கர்ம வினைகளில் உள்ள தீய பலன்கள் பனிபோல் உருகி கரை வைத்துக் கொண்டிருக்கும் என் நிலைகளை நீங்கள் அனைவரும் உணர்வீர்கள். உங்களை அரவணைக்க யாருமில்லை என்று வருத்தப்பட வேண்டாம். உயிருக்கு உயிராய் உங்கள் நான் பாதுகாக்கிறேன். அதனால் நீங்கள் எதற்கும் பயப்படாதீர்கள். வாழ்க்கையில் நீங்கள் பயணிக்கும் வழியில் என் துணை நிச்சயம் இருக்கும். உங்கள் வேண்டுதல் எல்லாம் நிறைவேறும். உங்களுடைய எல்லா அனைத்து சூழ்நிலைகளிலும் நான் துணையாக நிற்பேன். நீங்கள் அனைவரும் எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உங்களுக்கு வெற்றி உண்டாகும். என் மீது நம்பிக்கை வைத்து செயல்படுவீராக எமது குழந்தைகளை. கவலை வேண்டாம். தயவு செய்து பொறுமையோடு நம்பிக்கையுடன் திடமாக விசுவாசித்து ஆத்மார்த்தமாக நிலையாக நீங்கள் என்னை பூஜித்து வழிபடுவீர்களானால் மிகச்சிறந்த ஒரு நிலையை யான் அருளுவேன். நீங்கள் எதிர்பாராத கணத்தில் யான் அனைத்தையும் செய்ய கடமைப்பட்டவன் ஆவேன். ஆகவே எதற்கும் அஞ்ச வேண்டாம். எனது குழந்தைகளை அமைதியாக காத்திருக்கவும். எனது தர்பாரில் எமது குழந்தைகளை பொறுமை, நம்பிக்கை மிகவும் அவசியம். இதனுடைய மூல சுஷமத்தை உணர்ந்து நீங்கள் என்னுடைய பாத கமலத்தில் அமைதியாக காத்திருங்கள். என் உங்களுக்காகவே உழைத்து உங்களுடைய அனைத்து செயல்பாடுகளிலும் வெற்றியை நல்குவேன். ஆகவே அமைதியாக இருப்பீராக எமது குழந்தைகளை, எமது சகோதர தோழமைகளை. பகவான் உணர்த்துகின்ற அனைத்து அறிவுரைகளையும் கேட்டு பின்பற்றி நாம் அனைவரும் ஒரு சேர நாம் நம்மை நாமே பண்படுத்தி கொண்டு வாழ்வில் உயரிய நிலையை அடைய பெறுவோமாக. ஆகவே சாயியை பணிவோம். அண்ட சராசரமெங்கும் சாந்தி நிலவ துணைபுரிவோம். வாழ்க வளமுடன், நலமுடன் வாழ்க. நன்றி, வணக்கம்.